சாட்சி கடந்த வாரம் நடந்தது, லாஸ்ட் வீக் நடந்தது. சகோதரர் தர்ஷன், நாகர்கோயில், இது நாகர்கோயில் தான் தர்ஷன். நான் ஐடி துறையில் வேலை பார்த்து வருகிறேன். ஐடியில் வேலை பார்க்குற தம்பி. இந்த வருடத்தின் துவக்கத்திலிருந்து கர்த்தருக்காக பகுதி நேர ஊழியமாக கைப்பிரதி ஊழியம் செய்து வந்தேன். நான் ஊழியம் செய்யும்போது அநேக பிரச்சனைகளை நான் சந்திக்க நேரிட்டது. இதனால் எனக்குள்ளே ஒரு கலக்கம், பயம் ஏற்பட்டு கைப்பிரதி கொடுப்பதை நிறுத்திவிட்டேன். ஊழியம் செய்தால் பாடு வரும், சிலர் அடிக்க கூட செய்வாங்க. இயேசுக்காக அடிபடுவது ஒரு பெரிய பாக்கியம். நல்ல நல்லது செஞ்சு தானே அடி வாங்குறீங்க. திருடிட்டு பொய் சொல்லிட்டு ஏமாத்திட்டு அடி வாங்கலையே. நன்மை செய்கிறீங்க, நல்ல காரியத்தை செய்கிறீங்க, சுவிசேஷம் அறிவிப்பது. அதனால் பயம் ஏற்பட்டு கைப்பிரதி கொடுப்பதை நிறுத்திவிட்டேன். என்னுடைய சபை போதகரும் ஊழியம் செய்ய அழைப்பார்கள். எனக்கு ஊழிய அழைப்பு இல்லை என்று நானே நினைத்து கொண்டு ஊழியம் செய்யாமல் இருந்துவிட்டேன். இந்த நிலையில் ஐந்து மாதங்களாக என் வயிற்றில் ஒரு வலி இருந்து கொண்டே இருந்தது. சாதாரணமாக கை வைத்து தொட்டாலே வயிறு வலிக்கும். இந்த வலி எதனால் வந்தது என்று மருத்துவர்கள் கூட கண்டறிய முடியவில்லை. என் உடம்பில் வேறு ஏதும் பிரச்சனை இருக்குமோ என்ற பயம் ஒவ்வொரு நாளும் எனக்கு மனதளவில் பாதிப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில்தான் சென்ற வாரம் நடந்த அற்புத பெருவிழா நேரலை நிகழ்ச்சியை நான் பார்த்தேன். போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை அற்புத பெருவிழாவாக ஒரு ஞாயிற்றுக்கிழமை நடத்துகிறோம்ல வியாதியஸ்தருக்காக ஜெபிக்க, போன வாரம் நட நேரலை நிகழ்ச்சியை நான் பார்த்தேன். கடைசி ஜெப வேளையில் நீங்கள் ஜெபிக்கும்போது நானும் கண்ணீரோடு என்னுடைய வயிறு வலி நீங்க ஜெபித்தேன். அப்பொழுது நீங்கள், நான் பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்கிறார் பாருங்க. பரிசுத்த ஆவியானவர் தர்ஷன் என்ற ஒரு வாலிபன் ஊழியத்திற்கு அழைக்கப்பட்டு உள்ளீர்கள், ஆனால் ஊழியத்தின் மீது நாட்டமில்லாமல் இருக்கிறீர்கள். இதனால் தான் உடம்பில் நோய்கள் ஏற்படுகிறது. உடனே நீங்கள் ஒப்பு கொடுத்து கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள் என்று பெயர் சொல்லி அழைத்து கூறினீர்கள். உடனே என் இருதயத்தில் நடுக்கம் ஏற்பட்டது. என்னுடைய தவறை உணர்ந்து ஊழியம் செய்ய ஒப்பு கொடுத்து ஜெபித்தேன். பெரிய ஆச்சரியம், அதன் பின்பதாக எனக்கு வயிறு வலி சுத்தமாக மறைந்து போனது. அப்போ ஆறு மாசமா இந்த வயிற்று வலிக்கு என்ன காரணம்? வழி தவறுனதுனால, ஊழியம் செய்யாமல் வழி தவறி போனதுனால ஆண்டவர் சிட்சிக்கிறார். நீ வா, எனக்கு ஊழியம் செய்யணும், நீ என்னை பற்றி மற்றவங்களுக்கு சொல்லணும். எவ்வளோ ஜனங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அந்த மக்களுக்கெல்லாம் சொன்னால் தானே அவங்க ஆசீர்வதிக்கப்படுவாங்க. அதனால் பாடு வரும், நெருக்கம் வரும். அதுக்கு மத்தியில் நம்ம சொல்லணும், செய்யணும்ல, இந்த நல்ல ஊழியத்தை நிறைவேற்றணும்ல. பாருங்க, ஆண்டவர் பேர் சொல்லி அவருடைய பிரச்சனை சொல்லி ஆண்டவர் கிரியை செய்த உடனே உடனே வியாதி மறைந்து விட்டது. அற்புத சுகம். இப்பொழுது என் போதகரின் அழைப்பினை ஏற்று சபையிலும் ஊழியம் செய்து வருகிறேன், கைப்பிரதி ஊழியமும் செய்கிறேன். அது தவிர தொலைபேசியில் ஆலோசனை கொடுக்கும் ஊழியமும் செய்கிறேன். இப்பொழுது கர்த்தருக்காக முழு பலத்தோடு ஊழியம் செய்ய என்னை அர்ப்பணித்து இருக்கிறேன். இயேசுக்கே மகிமை உண்டாவதாக.